இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னா, இந்த மனிதர்களிடம் மும்மலங்கள் இருக்குங்க. இந்த மும்மலங்கள்னா என்ன? ஆணவம், கன்மம், மாயை. சரி, இப்போ ஆணவம் அப்படின்னா தான் என்கின்ற ஒரு அதிகார பற்று அவங்க கிட்ட இருக்கும். தனது அப்படின்ற ஒரு பொருள் பற்று. இந்த அதிகாரத்திலையும் தான் தான் இருப்பாங்க. எந்த பொருளை பார்த்தாலும் தனதுன்னு சொல்லுவாங்க. இது முதல் மலம். மூன்று மலம்னு சொல்லலாம், மூன்று அரக்கர்களும் சொல்லலாம் இதை. இரண்டாவது யாருன்னா கன்மம். கன்மம்னா என்னன்னா, இந்த பாவ பதிவுகள், இந்த எண்ணங்கள் வந்து அசுத்தமான எண்ண எண்ணங்கள், தீமையான எண்ணங்கள், இதெல்லாம் இவங்களுக்கு ஒவ்வொரு செல்லுலையும் பதிஞ்சு போயிருக்கும் அந்த எண்ணம். அப்ப இது வந்து கன்மத்துல தான் வரும். எண்ணம் தூய்மைப்படுத்தப்படணும். இரண்டாவது அரக்கன் அது எண்ணம். மூன்றாவது யாருன்னா மாயைங்க, பந்த பாசம், பற்று. எது எது மேல பார் ஒரு ஆசை, ஒரு பந்த பாசங்கள், ஒரு பற்று. ஆனா நமக்கு புரிய மாட்டேங்குது, எதுவுமே இங்க நிலையே இல்லை. எல்லாமே ஒரு நாள் இல்லாம போறதுதான். அந்த நிலையான ஒரு பொருள் மட்டும்தான் நிலையா இருக்க போகுது. அப்போ எல்லாமே மாயை, எல்லாமே மாறக்கூடியது. இப்ப பாருங்க, இந்த மூன்று அரக்கர்களை யார் ஒருவர் வெற்றி கொள்கிறார்களோ, அதாவது தன்னிடம் இருக்கும் இந்த மூன்று அரக்கர்களை வதம் செய்து வெற்றி கொள்ளணும். அவங்க தான் இந்த யோக பாதையில ஜெயிக்க முடியும், போக முடியும், அந்த போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர முடியும். கண்டிப்பா தான் தனதுன்னு நம்ம இருந்துட்டோம்னு வைங்களேன், அது பயங்கரமான ஒரு ஆணவம் இல்லையா? பா அந்த மாதிரி தீங்கு தரக்கூடிய எண்ணங்களை எப்ப பாரு நினைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? அதுவுமே ஒரு தப்பான செயல் தானே கண்மம். பந்த பாசம், எல்லாத்துக்கும் ஒரு பாசத்தை போட்டு ஒரு பற்றை வச்சுட்டு அதுல சிக்கி சின்ன பின்ன ஆகிறது. இப்ப பாருங்க, இந்த மும்மலங்கள் என்று கூறக்கூடிய இந்த மூன்று அரக்கர்கள் ஒரு மனிதனிடம் இருந்து நீக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த மனிதன் தூய்மையானவனாக அந்த இறைநிலையை உணர முடியும். இந்த யோக பாதை அப்போதான் அவங்களுக்கு வந்து ஒரு முழுமையா அதை போய் நம்ம உணரலாம். இந்த மலங்களும் இந்த அரக்கர்களும் இருக்கிற வரைக்கும் இங்க ஒன்றும் நடக்காது. நன்றி.